வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.
அல் அமீன் மேல்நிலைப்பள்ளியில் 77வது குடியரசு தின விழா. மதுரை கோ புதூர் அல் அமீன் மேல்நிலைப்பள்ளியில் 77வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் தலைமை தாங்கினார். தலைமையாசிரியர் ஷேக்நபி முன்னிலை வகித்தார். தொழிற்கல்வி ஆசிரியர் முகைதீன் பிச்சை வரவேற்புரையாற்றினார். மதுரை ஸ்டார் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் தலைவர் குருசாமி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மாணவர்கள் தன்னம்பிக்கையுடனும் சுய ஒழுக்கத்துடனும் தனிமனித கடமையாற்றிட வேண்டும், நீர்நிலைகள் மற்றும் நீர் ஆதாரங்களை பாதுகாத்து சமூக பொறுப்புடன் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும், கல்வி ஒன்றே நிரந்தரம், எந்த சூழ்நிலையிலும் கல்வியை கைவிடாமல் சிறந்து விளங்கிட வேண்டும் என கூறி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான குடியரசு தின வாள்சண்டை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் யாசின் மற்றும் அமீர்தீன் ஆகியோருக்கு பரிசு வழங்கி குடியரசு தின சிறப்புரையாற்றினார். மதுரை தேசிய நெடுஞ்சாலைத்துறை நிர்வாக அலுவலர் பணி நிறைவு மீரா மோகன்ராம், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தமிழாசிரியர் தௌபிக் ராஜா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். மேல்நிலை உதவி தலைமையாசிரியர் ஜாகீர் உசேன் நன்றியுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.